Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே நேரத்தில் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டாகவும் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செஞ்சு கொடுங்க. அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி இது கூடவே நறுக்கி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி அதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பொறுத்தவரையும் நல்லா வதங்கணும். இந்த அளவுக்கு ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நறுக்கி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸ் தக்காளியும் இது கூடவே மூணு பல் பூண்டையும் போட்டுக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முழுமையாக வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கணும். நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் முழுமையாக எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப்பளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றி லைட்டாக கொதி வரட்டும். இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் இந்த மாதிரி அவங்களுக்கு ஃபேவரட்டான இந்த ரெசிபி செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மேகி மசாலாவை எல்லாத்தையுமே போட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு கொதிச்சதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மேகி எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. நீங்கள் எந்த ஃப்ளேவர், அதாவது எந்த பிராண்டு மேகி எடுத்தாலும் பரவாயில்ல, எல்லாத்தையுமே இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் முழுசாக வந்து சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உடைக்க வேணாம். என் பையனுக்கு குட்டி குட்டியாக இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் லைட்டாக உடச்சி விட்டுக்கிட்டேன். நூடுல்ஸ் போட்டதுக்கப்புறம் லைட்டாக கொதி வந்ததுக்கப்புறம் இன்னொரு பேக்கெட் மேகி மசாலாவை போட்டுக்கலாம். ரெண்டு பேக்கெட் போட்டிருக்கனால ஒரு பேக்கெட் முன்னாடியும் அடுத்தது மேகி போட்டதுக்கப்புறம் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம முட்டையை பொத்து ஊற்றிக்கலாம். நான் இன்னைக்கு ரெண்டு முட்டை எடுத்திருக்கேன். இந்த மாதிரி நடுவில் பொத்து ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குன்னு சாப்பிடுவாங்க. அதே நேரத்தில் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸ்கூலுக்கு போயிட்டு ஈவினிங் வர குழந்தைங்க ரொம்பவே ரொம்ப டயர்டாக வருவாங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக டக்குன்னு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேகியை வச்சு செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஜாலியாக எக்ஸைட் ஆகி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மூடி போட்டு வேக வச்சதுனால இந்த அளவுக்கு வெந்துருச்சு. மேகியும் ரொம்ப வெந்துருச்சுன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அரை வேக்காடை லைட்டாக, அதாவது நார்மல் ஸ்டேஜில் வெந்திருக்கணும். ரொம்ப வேக விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால தான் மேகி போட்டு அந்த ரெண்டு நிமிஷத்துலேயே நம்ம வந்து முட்டை போட்டு ஊற்றிடணும். இல்லை அப்படின்னா முட்டையும் ரொம்ப வெந்துடும், மேகியும் ரொம்ப வெந்துடும், டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருக்காது. இப்போ முழுமையாக தண்ணியெல்லாம் வற்றிட்டு இப்போ மேகியும் ரெடி ஆயிடுச்சு, முட்டையும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து குழந்தைங்க விளையாடும் போது இதை எடுத்து கொடுத்தோம் அப்படின்னா நல்லா ஜாலியாக சாப்பிடுவாங்க. கடையில் குர்குரே இந்த மாதிரி வாங்கி சாப்பிடாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேகி நல்லா ஹெல்த்தியாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா வயிற்றுக்கு ஃபுல்ஃபில்லாகவும் இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கணும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இதே போல் வீடியோஸ்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு எடுத்த நூடுல்ஸ் ஹிப்பி நூடுல்ஸ் தான். ஹிப்பி நூடுல்ஸில் நம்ம மசாலா சமைக்கும் போது ஒரு பேக்கெட்டும் அதே போல் சாப்பிடும் போது ஒரு பேக்கெட்டும் கொடுத்துருந்தாங்க. இது டாப்பிங் தான், அதாவது சில்லி ஃப்ளெக்ஸ் எல்லாமே போட்டிருந்துச்சு. லாஸ்ட்டாக ஃபைனல் டச்சுக்கு அதை தூவி விட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட் வைஸ் செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி ரொம்பவே சிம்பிளான டேஸ்டான வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.